வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற மேற்கொண்டு சொன்னது அதே அதே டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பணமழையில் நனைய போகும் ஐந்து ராசிகள். தீபாவளி வரை தொட்டதெல்லாம் வெற்றி தாங்க இவங்களுக்கு. காலம் அறிந்து செயல்பட்டால் எந்த வேலையிலும் எந்த விஷயத்திலும் வெற்றி பெறலாம் அப்படின்றது நிஜங்க, உறுதிங்க. நம்மளோட கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள் அப்படின்ற படத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு வரும். அந்த ஒரு சாங் ஒன்று வரும், ஒன்று நினச்சேன் பாட்டு படித்தேன் அப்படின்னு. அந்த பாட்டில் ஒரு சில வரிகள் வருங்க. கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன். ஸோ எவ்வளோ சூப்பரான அருமையான வரிகள் பாருங்களேன் அதுங்க. பாட்டு பாட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். கமல்ஹாசன் நடிப்பும் அற்புதமாக இருக்குங்க. அந்த பாட்டு எதுனது யாருன்னு எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம நம்ம மெயின் சப்ஜெக்டுக்கு வரலாம். காலம் அறிந்து செயல்பட்டால் வெற்றி உறுதின்னு எதை சொல்கிறோம்னா, கோச்சார கிரகநிலைகள் ப்ளஸ் தசா புத்தி அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு உறுதிப்படுத்திட்டு அதை வச்சு செஞ்சால் நிச்சயமாக நம்மளுடைய எல்லா விஷயங்களும் வெற்றி பெறும். நிறைய பேருக்கு கோச்சாரம் அப்படின்னா என்னான்னே தெரியலைங்க. கோச்சாரம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். கோச்சாரம் அப்படின்றது இன்னைக்கு இப்போ கரண்ட் டைமில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, எந்த ராசியில் இருக்குது, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படின்றது தான் கோச்சாரம்.
எந்த நட்சத்திர சாரம் அப்படின்னா எந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகங்கள் பயணிச்சுட்டு இருக்கு, இப்போ வந்துட்டு நட ஓடிட்டு இருக்கு அப்படின்றதாங்க கோச்சாரம். ஆக்சுவலாக இது கோச்சாரமே கிடையாது, கோள் சாரம். கோள் அப்படின்றது கிரகம், சாரம்ன்றது நட்சத்திர சாரம். நம்ம பேச்சு வழக்கில் அது என்ன ஆயிடுச்சுன்னா கோச்சாரம் அப்படின்னு மாறிடுச்சுங்க. இந்த பதிவில் ஏன் நான் வந்து கமல்ஹாசன் சாரோட பாட்டை வந்து நான் சேர்த்தேன், ஏன் அதை சொன்னேன் அப்படின்னா, எந்த விஷயமும் கரெக்டான டைமில் செஞ்சால் கரெக்டாக நடக்கும், கரெக்டான டைமில் செய்யலைன்னா கரெக்டாக நடக்காது அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால தான் கொட்டு மழை காலத்தில் உப்பு விற்க போனால் உப்பு கரைஞ்சிடுங்க, காற்று அடிக்கிற நேரத்தில் மாவு விற்க போனால் மாவு பறந்துடுங்க. ஸோ இதுதான் விஷயமே. ஸோ அந்த வகையில் சனி பகவானுடைய வக்கிர நிலை எந்தெந்த ராசி நண்பர்களுக்கு அடுத்த ஒரு நாலு நாலரை மாதம் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் சாதகமாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப சஸ்பென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. முதல்ல அதிர்ஷ்டம் பெறும் அந்த ஐந்து ராசிகள் எது அப்படின்றது இப்போவே சொல்லிடுறேன். முதல் ராசி மேஷம், ரெண்டாம் ராசி ரிஷபம், மூன்றாவது கன்னி ராசி, நான்காவது விருச்சிகம், ஐந்தாவது தனுசு ராசி. சனி பகவான் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கிரம் அடைந்தார். அதாவது கும்பராசியிலிருந்து வக்கிரம் அடைந்து மகர ராசிக்கெல்லாம் வரல, நட்சத்திரங்கள் மட்டும்தான் தாண்டாரு, கும்பராசிலேயே தான் இருக்கார். ஸோ நம்மளுடைய இந்து கேலண்டர் படி இந்த வருஷம் தீபாவளி பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. இந்த தீபாவளிக்கு பிறகு சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைவார். இந்த நிலையில் வரும் நாலு நாலரை மாதங்கள் எந்தெந்த ராசினருக்கு பாக்கியம் கிடைக்கும், எந்த ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பரிசாக கொடுக்கும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. முதல் ராசி மேஷ ராசி. ஏற்கனவே நான் சொல்லணுங்களா, மேஷ ராசி. மேஷ ராசி நண்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி ரொம்பவும் சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. மேஷ ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சனி பகவானின் வக்கிர சஞ்சாரம் காரணமாக உங்களுடைய வருமானம் அதிகரிக்குங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்றபடி வருமானம் பெருகும். வெளிநாட்டு தொடர்புகளால் நல்ல லாபங்கள் அப்படின்றது இருக்கும். இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு பிஸ்னஸ்ஸு அருமையாக இருக்குங்க. அதே போல் பழைய முதலீடுகளால் நல்ல லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல் அன்பும் இருக்குங்க.
அடுத்ததாக ரிஷபராசி. சனி பகவான் வக்ர நிலையில் ரிஷபராசி நண்பர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். எந்த வேலையாக இருந்தாலும் தடை தடங்கள் இல்லாமல் சிறப்பாக நடக்குங்க. வேலை தேடும் ரிஷபராசி நண்பர்களுக்கு சூப்பரான வேலை அப்படின்றது நிச்சயமாக அமையும். ரிஷபத்துக்கு பத்தாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி சஞ்சரிப்பது, அதுவும் பின்னோக்கி சஞ்சரிப்பது அதிர்ஷ்டங்கள் அப்படின்னே சொல்லலாங்க. என்ன விஷயம்னா பத்தாம் வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொழில், உத்தியோகம், கர்மத்தை குறிக்கும், கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த வீட்டிலேயே சனி பகவான் பின்னோக்கி நகர்வது அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டமான நிலை அப்படின்னே ரிஷபராசி நண்பர்களுக்கு சொல்லலாம். சகல வகையிலும், அதாவது எல்லா வகையிலும் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் மேலும் வளர உயர் அதிகாரிகள் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவங்களோட சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. சமூகத்தில் மரியாதையும் புகழும் கிடைக்கும். திடீர் பணவரவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் டமாக்கா அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவானின் பார்வை பலமும் சனி பகவானின் சஞ்சார பலமும் சேர்ந்து இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. கன்னிராசி நண்பர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறவங்க அல்லது கவர்மெண்ட் ஜாப்க்காக எக்ஸாம் எழுதி இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி நிலை அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதன்படி செஞ்சால் நிச்சயமாக அரசு வேலை இந்த டைமில் கிடைக்குங்க. டைம், காலம் காற்றிருக்கும் போதே தூற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். மூத்தவர்களுடைய உடனான உறவுகள் உங்களுக்கு வந்து பலப்படும். வேலை செய்யும் இடத்துல சிறப்பாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்கள். உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றவர்களுக்கு. பொருளாதாரம் முன்னேற்றம் நிச்சயமாக இந்த கால இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அடுத்ததாக விருச்சக ராசி. சனி பகவானின் பிற்போக்கு சஞ்சாரம், அதாவது பின்னோக்கி நகர்தல் விருச்சக ராசியினன் அந்த நண்பர்களோட மனசில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை நிரப்புங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். நிதி ஆதாரங்கள் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக அமையும். புதிய வழிகள் பிறக்கும். அதாவது ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கான புதிய வழிகள் அப்படின்றது பிறக்கும். வருமானம் அதிகரிப்பதனால பேங்க் பேலன்ஸும் இவங்களுக்கு நல்லா கூடுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் அப்படின்றது சேரும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிலை வலுப்பெறும்.
உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி தசாநாதன் நிலையை பார்த்து செயல்பட்டால் செய்தால் இந்த நாலரை அஞ்சு மாதத்தில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாற எல்லா வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த ஐந்து ராசிகளை டாப் ஒன் அப்படின்னு சொன்னோன்னா விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய ஏழாம் பார்வை இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. சனியோட சஞ்சாரமும் உங்களுக்கு ரொம்ப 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 அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் செயல்படலாம். பார்ட்னர்ஷிப் வியாபாரம் லாபங்களை உங்களுக்கு உருவாக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நம்பர் ஒன்ல நீங்கள் இருப்பீங்க. அடுத்ததாக தனுசு ராசி. குரு பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த நாலரை அஞ்சு மாதம் பார்த்தீங்கன்னா பண வரவுகள் நல்லாவே இருக்குங்க. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசுது அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத் பத்தாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்கு முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க, அமையுங்க. ஏன்னா ஒவ்வொரு முப்பது வருஷம் கழிச்சு தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது உருவாகும். அதுவும் வெறும் நாலு மாதம்தான். ஸோ இந்த டைமை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ பார்த்துக்கோங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகரிக்கும். சனி பகவானின் தாக்கத்தால் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள், புதிய வழிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த நாலு நாலரை மாத காலகட்டத்தில் பணப்புழைக்கும் அதிகரிக்கும். வீடு கட்டும் அல்லது வீடு வாங்கும் எண்ணம் உதயமாகும். வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் மனதளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இருந்திருக்காது. நீங்கள் அப்படி யோ யோசிச்சே இருக்க மாட்டீங்க. ஆனால் எப்பவும் இல்லாதது இப்போ வந்து சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும் அப்படின்ற விஷயங்களில் உங்களுடைய ஆர்வம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் முயற்சி பண்ணால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வீடு வாங்கிடலாங்க. எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக சொல்கிறேன், உங்களால் வீடு வாங்க முடியும். ஏன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான இடத்துல வந்து உட்கார போகிறாரு. அதே போல் சனி பகவானும் ரொம்ப நல்ல ஒரு இடத்துல வந்து உட்கார போகிறாரு. உங்களோட கிரக நிலைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக அமைய போகுது. நீங்கள் நினைக்கணும், நீங்கள் முயற்சி பண்ணணும். இப்போ முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கார், அதனால தான் உங்களுக்கு அந்த வீடு வாங்கும் எண்ணம் அப்படின்றதே வந்திருக்கும். எத்தனை பேருக்கு வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும் அப்படின்னு எண்ணம் வந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு அப்படின்றது தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியணும். ஸோ உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்றத நீங்கள் நினச்சாதான் அது நடக்குங்க. ஏன்னா அடுத்த வருஷத்துலேருந்து சூப்பராக இருக்குங்க. அடுத்த வருஷம் குரு மாற போகிறாரு. போன வருஷம் நல்லா இருந்தது, இந்த வருஷம் கொஞ்சம் டவுன், ஓகே, புரியுது. அடுத்த வருஷம் இன்னும் செமையாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வீடு வாங்கலாம், நீங்கள் முயற்சியும் பண்ணலாம். முயற்சி பண்ணால் நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடு வாங்கிடலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவும் சாதகமாக இருக்குது. முயற்சியும் நம்பிக்கையும் போதுங்க, ஆசைப்பட்டதை அடையலாம். நீங்கள் பேசும்போதும் நீங்கள் கேட்கும் போதும் நீங்கள் ஏதாவது நீங்கள் சொல்லும் போதும் இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்டுகிட்டே இருக்கும். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் அக்னி ராசியான தனுசு ராசி நண்பர்களே, அக்னி தலமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை எப்போவுமே மனசில் நினச்சிட்டு எந்த செயலையும் செயல்பட செயலையும் செய்யுங்க. அதே மாதிரி அவர்கிட்ட எல்லாமே கேளுங்க, அவர் தான் பிரபஞ்சம் அப்படின்னு நினச்சி கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்பதை அருணாச்சலேஸ்வரர் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சத்தியமாக கொடுக்குங்க. அருணாச்சலேஸ்வரர் நம்புங்க, அவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கும் மூலம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அண்ட் அதே வேளை நம்மளுடைய AstroViz channel group WhatsApp குரூப்பில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டால் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப்போட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் தரங்க, அதில் யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கு வந்து நான் மெயில் மூலிமா உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புகிறேன். அதே நேரத்தில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய WhatsApp number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.